ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஐயப்ப பக்தர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். பெருவழியாக நடந்து போகிற ஐயப்ப பக்தர்களுக்காக கேரளா கவர்மெண்ட் புதுசாக ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க. அது என்ன ஆப்புனா, ஐயன் ஆப்புன்னு ஒரு ஆப்பு. அதை நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் ஓகே பண்ணிங்கன்னா, ப்ளே ஸ்டோரில் ஐயன்னு டைப் பண்ணிங்கன்னா ஐயன் ஆப்புன்னு காமிக்கும். முதல்ல முன்னாடியே அதான் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே ஐயன்னு காமிக்கும். ஐயப்பர் ஃபோட்டோ போட்டிருக்கும். அதில் டவுன்லோடு இன்ஸ்டால் காமிக்கும். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், அதனால் ஓப்பன் காமிக்கி. அதில் போய் உங்கள் மொபைல் நம்பரை போட்டுக்கணும். மொபைல் நம்பரை போட்டுட்டு திரும்ப உங்கள் மொழி எந்த மொழி வேணுமோ அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். திரும்ப ஓப்பன் பண்ணிங்கன்னா எப்படி ஓப்பன் ஆகும். கருவறை திறப்பு எல்லாம் ஃபுல் டீட்டெயிலும் அதில் தெரியும். இன்னைக்கு நாளைக்கு ஃபுல் டேட் எந்த டேட்டுக்கு வேணுமோ நம்ம அதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த காலண்டரை பார்க்கணும்னு கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு உள்ளே போனதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், மண்டல பூஜை, ஐயோ, இது கருவறை திறப்பு, எல்லாம் நெய் அபிஷேகம், உஷாபிஷேகம், கருவறை மூடுதல், கருவறை திறப்பு, தீபாராதனை, புஷ்பாபிஷேகம், ஹரிகராசனம் எல்லாம் உங்களுக்கு எந்த டேட்டில் வேணுமோ அந்த டேட்டில் ஃபுல்லாக பார்த்துக்கலாம். இது டிசம்பர் ஃபுல்லாக காமிக்கி. உங்களுக்கு ஜனவரியும் வேணும்னா ஃபுல்லாக அந்த டிசம்பர் 2023ன்னு எழுதியிருக்கா, அது பக்கத்தில் ரெண்டு ஏரோ மாதிரி இருக்கா, அது ரைட் ஹேண்ட் சைடில் உள்ள ஏரோவை கிளிக் பண்ணிங்கன்னா ஜனவரி வந்துடும். இப்படி ஜனவரியில் உள்ள ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு இதில் காமிச்சிரும். அதனால் எந்த யாருக்கிட்டையும் விசாரிக்கவும் வேண்டாம். ஃபுல்லாக நம்ம மொழியிலேயே பார்த்துக்கலாம். திரும்ப பேக் வந்துக்கலாம். திரும்ப இந்த வழிகளை பார்க்கணும்னு ஒன்று எழுதியிருக்கா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே இந்த வழிகள் இப்படி வரும். பம்பை முதல் சன்னிதானம் வரை சுவாமி ஐயப்பன் சாலை 3.75 கிலோமீட்டர், 3.75 கிலோமீட்டர், 1 ஹவர் ஆகும்னு காமிக்கி. இங்கே பாருங்க, எருமேலி அழுதக்கடவு பம்பை, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது உள்ள அங்கே பாருங்கள், இந்த காமிக்க பாதை 3 கிளிக் பண்ணிங்கன்னா உள்ள நுழைவு நேரம், உங்களுக்கு டயம் எப்போ நடக்கலாம், எப்போ வர நடக்கலாம் அப்படின்னு டயம் எல்லாம் காமிக்கும். 24.25 கிலோமீட்டர், 8லேருந்து 9 ஹவர் காமிக்கி. அது இந்த பாதையில் உள்ள வசதிகளை பார்க்கணும்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பாதையில் உள்ள விரி வசதி, தகவல் மையம், அவசர மருத்துவ பராமரிப்பு, போலீஸ் உதவி, பிளாஸ்டிக் சோதனை, பொது கழிப்பறை, உணவு ஸ்டால்கள், குளிக்கடவு, யானைப்படை எல்லாம் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக, அரசு மருத்துவ பராமரிப்பு, குடிநீர் எல்லாம் ஃபுல் டீட்டெயிலாக வந்துடும். திரும்ப இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். திரும்ப பேக் போனீங்கன்னா, திரும்ப பேக் போயிட்டு நம்ம எந்த பாதையை வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச ஐயப்பமார்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இல்லைன்னா அவங்கள டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கிட சொல்லுங்கள். இது பெரிய ப்ளே ஸ்டோர்லேயும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பெரிய வழி போகிறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு ஸ்கேனர் இருக்கும், அதை ஸ்கேன் பண்ணியும் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுவாமியே சரணமையப்பா.